Good evening, children. Eighth standard science. இன்னைக்கு நம்ம பார்க்கறது லைட் அப்படிங்கிற lesson. Okay, third lesson light அப்படிங்கிற நியூ லெசன் தான் நம்ம இப்போ எயித் சயின்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண போறோம். Before that I am going to explain one Thirukkural. அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையர் அற்றாக அற்றது இலர். ஸோ இந்த குறளாகப்பட்டது அவா அறுத்தல் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து குறள் எண் முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாக உள்ளது. இந்த குறளினுடைய கருத்துகள் நம்முடைய நம்ம நம்மிடையே இருக்கக்கூடிய பொருள், ஏதாவது ஒரு மதிப்புமிக்க பொருள் இருந்தா மட்டும்தான் நம்மள உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினைப்பாங்க. ஆசையை முழுமையாக நம்ம என்ன பண்ணணும், நீக்கணும். தேவையில்லாம ரொம்ப வேற பொருள்கள் மேல ஆசை இருந்தது அப்படின்னு சொன்னா நம்மால் என்னைக்குமே ஆஹ் என்ன பண்ண முடியாது, நல்ல ஒரு சிறந்த ஒரு ஆஹ் நிலைக்கு வர முடியாது. சிறந்த மாணவனாகவும் யாராகவும் வர முடியாது. ஏன்னா முழுமையாக மற்றவர்கள் பொருள் மீது நாம் எப்பொழுதும் ஆசை செலுத்துவது கூடாது. இதுதான் முக்கியமான கான்செப்ட். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி இருக்கணும், சாட்டிஸ்பாக்சனா இருக்கணும். அடுத்தவர் பொருள்களுக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய வாழ்வை தான் சீர்குலைக்கும். சரிங்களா? சோ உங்கள் போல ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி இதுக்கு. ஒரு ஸ்கூல்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. பொதுவா இப்போ ஃபாரின்ல பேரண்ட் இருக்காங்க, இல்ல அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கன்னு சொன்னா ஃபாரின் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது அங்கிருந்து வரும்பொழுது அவங்களுக்கு அவங்க ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. புது பாக்ஸு, பேனா, டாய்ஸு, சாக்லேட்ஸு, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இல்லையா? உங்களுக்கும் அந்த மாதிரி உங்க மாமா, பெரியம்மா, பாட்டி, இல்லை வேற யாராவது ரிலேட்டிவ்ஸ் வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்களா? நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணிருக்கீங்க தானே? ஸோ அதே மாதிரி அந்த பள்ளியில ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு வந்து சுமதி அப்படின்னு பேரு. அந்த மாணவியினுடைய ரிலேட்டிவ் ஃபாரின்ல இருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு அழகான பேனா ஒண்ணு இவங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அதை இவங்க வந்து என்ன பண்றாங்க, யூஸ்வலா எல்லாருக்குமே ஒரு புது பென், அதுவும் ஃபாரின் மெட்டீரியல் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியா எல்லார்ட்டையும் என்ன பண்ணுவோம், அதை ஷோ பண்ணி அதை பத்தி ரொம்ப பெருமையா பேசுவோம் இல்லையா? ஸோ உடனே அந்த பொண்ணு வந்துட்டு எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு, எங்க மாமா எனக்காக பாருங்க ஃபாரின்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா காமிக்கிறாங்க. எல்லோருமே அதை சந்தோஷமா பாக்குறாங்க. சோ ஒவ்வொரு மாணவரும் அவரவர்கள் மனதுல ஒவ்வொரு மாதிரி எண்ணத்தோட இருக்கும். ஒரு சிலர் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பி, நல்லா இருக்கு, வச்சுக்கோ, பத்திரம் அப்படின்லாம் ஹாப்பியா சொல்லுவாங்க. ஒரு சிலர் அதையே நெகட்டிவா என்ன சொல்லுவாங்க, ஆமா, பெருசா பெரிய பேனாவாம் ஃபாரின்ல இருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு பாரேன், இப்படி எல்லாம் அப்படியே பெருமையா சொல்லிக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதீபா அப்படிங்கிற அந்த கிளாஸ்லயே இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி எண்ணத்தோட இருந்துட்டு சொல்றாங்க, என்ன இவளுக்கு மட்டும்தான் ஃபாரின் பேனா வாங்க தெரியுமா, எல்லார்ட்டையும் பெருமையா காமிச்சுக்கிறா, ஏன் என்கிட்ட அந்த மாதிரி எங்களாலாம் வாங்க முடியாதா, நான் பாரு உடனே ஒரு ஃபாரின் பேனா வாங்கிட்டு வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரதீபாங்கிற மாணவி அவங்க பேரண்ட்ட போயிட்டு கேக்குறாங்க, எனக்கு உடனடியாக எனக்கு இப்போ ஃபாரின் பேனா வேணும், சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு ஒரு பேனா வாங்கிட்டு வந்து தாங்க, வருவ எனக்கு எப்படியாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், யார் மூலமா அது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவர்களது குடும்பம் ரொம்ப ஒரு பெரிய செழுமையானது கிடையாது, ரொம்ப பணக்கார குடும்பம் அப்படிங்கறதெல்லாம் இல்ல, அவங்க வந்துட்டு ஏழ்மையான குடும்பத்துல இருக்கவங்க தான். அப்ப அவங்க கிட்ட டக்குன்னு அந்த மாதிரி என்ன பண்ண முடியாது, புதுசா இந்த மாதிரி திடீர்னு எதுவுமே வாங்க முடியாது. அவங்க அப்பா எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு, அப்பா நம்ம குடும்பத்து சுச்சுவேஷனுக்கு என்ன முடியுமோ அதுதான் நம்மளால முடியும், அடுத்தவங்க இந்த மாதிரி சொல்றாங்கங்கிறதுக்காகலாம் நீ புதுசா பெருமைக்காக எதுவும் செய்யாத, தயவு செய்து, அது வந்து உன்னுடைய மனசுல தவறான வன்மத்தை தான் உருவாக்கும், இருக்கிறத வச்சு சந்தோஷப்படு அப்படின்னு ரொம்ப அட்வைஸ் பண்றாங்க. ஆனா அவங்க அதுல திருப்தி அடையல. மீண்டும் அவங்க பள்ளிக்கு வந்து ரொம்ப சோர்வாவே இருக்காங்க. அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்றாங்க, நீ இப்போ இந்த பேனா வச்சிருந்தா மட்டும்தான் உங்களை மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தவறான எண்ணத்தோட இருக்க, ஆனா உன்னோட அந்த மாதிரி யாருமே பழகல, அவங்க சாதாரணமா தான் அந்த பொண்ணு காமிச்சா ஃபாரின் பென் கொடுத்துருக்காங்கன்னு, நீ அதை தவறா புரிஞ்சுக்காத, உன்னுடைய நண்பர்கள் என்பவர்கள் எப்பொழுதும் உண்மையாக உன்னோட இருப்பாங்க, நீயா தவறா நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி சிங்கப்பூர் பேனா இருக்கணும், பேக் இருக்கணும், எரேசர் இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தவர்கள் பொருள் மீது ஆசை செலுத்தாதே அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அட்வைஸ் பண்ணும் பொழுது அந்த பொண்ணு அதுக்கப்புறம் அதை ரியலைஸ் பண்ணி, ஓகே இது வந்து நமக்கு என்ன, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷப்படணும் அப்படிங்கிறத அவங்க என்ன பண்றாங்க, ரியலைஸ் பண்றாங்க. சோ மாணவர்களை எப்பொழுதும் நம்மளும் அப்படிதான், எந்த பொருள் மீதும் அதுவும் மற்றவர்கள் பொருள் மீது எப்பொழுதும் நாம் என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அதே சமயம் அதனாலதான் நம்மளுடைய மதிப்பு அப்படிங்கிறது இந்த சமுதாயத்துல இருக்கும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து யாரும் அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க, சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன சொன்னோம், லைட். ஓகே, லைட் அப்படிங்கிறது நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஒளியியல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பாடம் தான். சோ ஒளியியல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பேசிக்கா ஒளி ஒளி அப்படிங்கிறது இருக்கும். ஒளிங்கிறது எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்மால் பார்க்க முடியும்.
அப்படின்னு சொல்றதே அப்படிங்கிறது எதனால் வந்து இந்த ஒளியினால் மட்டும்தான் நம்மால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். திறன் என்பது என்ன, பார்வைங்கிறது நம்ம எல்லா பொருள்களுமே நமக்கு என்ன இருக்கும், பலவிதமான வண்ணங்கள்ல இந்த நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பூமியில வழியில எல்லா வகையான பொருள்களும் இருக்கு. அப்போ ஒரு ஒளியாகப்பட்டது அந்த பொருள் மீது பட்டு எதிரொலிக்கும் பொழுதுதான் அந்த பொருளினுடைய வடிவம் அப்படிங்கிறதையே நமக்கு தெரியும் இல்லையா? அந்த பொருளினுடைய வடிவம் என்பது நம்மளால எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னு சொன்னா அந்த ஆப்ஜெக்ட் மீது என்ன வேணும், ஒளியாகப்பட்டது பட்டு எதிரொலித்து மீண்டும் வரும்பொழுது அது நம் கண்ணின் பார்வையில் பட்டு அந்த கண் பாவை என்பதுல பட்டு அந்த லென்ஸுக்கு போய் தான் நமக்கு அந்த பொருளினுடைய அந்த அளவு வண்ணம் என்னங்கிறது நம்மளால பார்க்க முடியுது இல்லைங்களா? சோ எதிரொலிப்பு அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயம்தான். சோ அப்போ லைட் அப்படிங்கிறதே என்னது, one of the energy, different kinds of energy நம்ம லோயர் கிளாஸ்ல இருந்தே படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? Sound energy, lead heat energy, light energy, mechanical energy, kinetic energy, and then நிறைய கெமிக்கல் எனர்ஜி, இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? So it is one of the important energy in our life. So ஒளி ஆற்றல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் என்பதுதான் நம்மளால எல்லா விஷயங்களையுமே பார்க்க முடிகிறது. ஒளி என்பது எவ்வாறு நமக்கு அது மூவ் ஆகும்? Yes, it is passed in straight way. ஒளி என்பது, சவுண்ட் என்பது என்ன ஆகும், ஒரு அலை வடிவில் வேவா நமக்கு மூவ் ஆகும் அப்படிங்கிறது பார்த்தோம். ஆனால் ஒளி என்பது நேர்கோட்டில் செல்லக்கூடிய ஒரு வகையான ஆற்றல். சோ அந்த லைட் அப்படிங்கிறது எங்க நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்? எஸ், ரிஃப்ளெக்ஷன், எதிரொலித்தல் அப்படிங்கிறது எந்த இடத்துல நமக்கு நிகழும்? ஒரு சமதளமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ்ல, பிளேன் மிரர்ல. Okay, so plane, not only the mirror, plane surfaces, shining surfaces, all the shining surfaces are reflect the light. ஒவ்வொரு பளபளப்பான பகுதிகளும் நமக்கு ஒளியை எதிரொலிக்கக்கூடிய தன்மையோடு இருக்கும். அந்த பளபளப்பான பகுதியில் ஒளியாகப்பட்டது பட்டு மீண்டும் அதே என்னது எதிர்பகுதியில் செல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் என்ன சொல்றோம், ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ இது எங்க நடக்கும் அப்படின்னு சொல்றோம்? எஸ், மிரர், ஆடிகள். மிரர் அப்படிங்கிறது தான் இந்த இதுல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய டாபிக்ஸ். மிரர்ல நமக்கு என்ன சொல்றோம், ஆடிகள் அப்படின்னு சொல்றோம். ஆடிகள் அப்படின்னா சமதள ஆடிகள். நம்ம லைஃப்ல ரெகுலரா பல வகையான ஆடிகளை நாம் பயன்படுத்துகின்றோம். எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம பாக்குறோம்? காலையில எழுந்ததுமே பிரஷ் பண்ணும் போதே கண்ணாடியை பார்த்து தான் பிரஷ் பண்ணுவோம் இல்லையா? நைட் படுக்க போகும்போதும் எப்படி இருக்கு ஃபேஸ்ன்னு பார்த்துட்டு படுப்போம். ஸோ மிரர்ங்கிறத எல்லா இடத்துலயுமே நம்முடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை என்ன பண்றோம், பயன்படுத்துகிறோம். நமக்கு வந்துட்டு நார்மலா இப்போ சாதாரணமா முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படின்னு பயன்படுத்துறோம், அல்லது விண்டோஸ் டோர்ஸ்ல எல்லாம் இருக்கும், எல்லா வகையான பிளேஸ்லயும் ஷோகேஸ்ல இருக்கும், அண்ட் then vehicles எல்லாத்துலயும் இருக்கும் இல்லையா? இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே நம்ம மிரர் அப்படிங்கிறத நம்முடைய தேவைகளுக்கு பயன்பாட்டிற்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், அந்த மிரர்ஸ நம்ம யூஸ் பண்றோம். ஸோ அப்ப மிரரை நம்ம என்ன பண்ணலாம், பல வகையா கிளாசிஃபை பண்ணலாம் இல்லையா? எந்த மாதிரியான மிரர் என்னென்ன யூஸ் பண்றோங்கிறது தான். So they are mainly classified into two types. One is plane mirror and then another one is curved mirror. அப்ப சமதளமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது என்னது, பிளேன் அப்படின்னு சொல்லுவோம், சமதள ஆடி அப்படின்னு சொல்லுவோம். Next one is curved mirror. Curved மிரர்னா என்னது, நமக்கு வளைவு ஆடிகள், சமதள ஆடிகள், வளைவு ஆடிகள் அப்படின்னு சொல்லி ஆடிகளை நாம் என்னவா பிரிக்கலாம், இரண்டு பெரிய பிரிவாக நம்ம பிரிக்கலாம். So what is mirror? Mirror is nothing but reflected place. ஒரு ஒளியை எதிரொலிக்கக்கூடிய ஒரு பகுதியை தான் நம்ம என்ன சொல்றோம், மிரர் அப்படின்னு சொல்றோம். ஆடி என்பது, ஆடியினுடைய மெயினான கான்செப்ட் என்னது, ஒளியை எதிரொலிக்கக்கூடிய தன்மையில. அப்ப அந்த ஆடிகளை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒண்ணு சமதள ஆடிகள், இன்னொன்னு வளைவு ஆடிகள்னு பிரிக்கலாம். சமதள ஆடிகளை மீண்டும் நம்ம பிரிக்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த வளைவு ஆடிகள் அப்படிங்கிறது நமக்கு சமதள ஆடிகளை நம்ம இது நேர் பிளேனா இருக்கிறதுல எந்த ஒரு டிவிஷனும் இல்லை. ஆனா கர்வ்டு மிரர் அப்படிங்கிறத அதனுடைய சைஸ், வளைவு என்பது பல்வேறு வகையாக இருக்கும் இல்லையா? கோளக ஆடிகள், உருளை ஆடிகள், பரவளைய ஆடிகள், நீள்வட்ட ஆடிகள். Okay, spherical, cylindrical, parabolic, ellip okay so ellipsoid. So இந்த மாதிரி நாலு டிவிஷனா நம்ம இந்த ஒவ்வொரு மிரரையும் நம்ம பிரிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது என்னன்னு கேட்டா ஸ்பெரிக்கல். ஸ்பெரிக்கல் அப்படிங்கிறது என்னது, ஸ்பியர் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, கோளகம் மேக்ஸ்ல. சோ அந்த கோளக ஆடிகள்ல வரக்கூடிய அது என்னென்ன வகையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பரவளையம், உருளை ஆடிகள், நம்ம லைஃப்ல எங்கெல்லாம் என்னென்ன ஆடிகளை பயன்படுத்துறோம் அப்படிங்கறது பார்க்கலாம். பொதுவாக வளைவு ஆடிகள், கோளக ஆடிகள் எல்லாமே எதுல இருந்து வருது நமக்கு, இந்த வளைவு ஆடியிலிருந்து தான் கோளக ஆடி, உருளையாடி எல்லாமே வந்துட்டு இருக்கு. அப்ப ஒவ்வொன்றும் அதனுடைய இமேஜஸ வேறு வகையாக காட்டும். இப்ப கான்கேவ் மிரர், கான்வெக்ஸ் மிரர், இந்த மாதிரி நமக்கு பல வகையா நம்ம மிரர்ஸ பிரிக்கலாம் கண்ணாடிகளை. அப்ப அந்த வளைவுல நமக்கு தனித்தனி தன்மையான பிம்பங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த பிம்பங்களினுடைய அளவு எவ்வாறு இருக்கும், சைஸ் எப்படி இருக்கும், அது எல்லாமே இப்ப நம்ம பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் இதுல இந்த பிளேன் கர்வ்டு அப்படிங்கிற அந்த டிவிஷன்ல பாக்குறது தான் ஸ்பெரிக்கல் மிரர். ஸ்பெரிக்கல் அப்படிங்கிறது என்னது? கோளகம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? கோளக ஆடிகள், ஸ்பெரிக்கல் மிரர். கோளக ஆடிகள்ல தான் நம்ம நிறைய ஆடிகள் பயன்படுத்துறோம். அதனுடைய பயன்பாடுகள் எங்கெங்க, மருத்துவத்துறையில நாம் எந்தெந்த கண்ணாடிகள் என்ன பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். கோளக ஆடிங்கிறது எதுல ஒரு வகை வளைவாக இருக்கக்கூடியது. வளைவு அப்படிங்கிறது எந்த ஷேப்ல இருந்து வருது? வட்டத்துல இருந்து தான் வருது இல்லையா? வட் இப்போ நம்ம சர்க்கிள்ல இருந்து தான் நம்ம வளைவுன்னு கொண்டு வரலாம். அது இந்த சர்க்கிளாம் ஹாஃப் சர்க்கிள்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வளைவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிறது தான் வளைவு ஆடி. அது ஸ்பியருடைய ஒரு பாகம், கோளத்தினுடைய ஒரு பாகத்தையே நம்ம என்ன சொல்றோம்? வளைவு அப்படின்னு சொல்றோம். வளைவுல தான் நம்ம குவியாடி குழியாடின்னு ரெண்டா நம்ம என்ன பண்றோம், அது எவ்வாறு அதனுடைய அமைப்பு இருக்கோ, the shape of the spherical mirror size. So அதை பொறுத்து நம்ம கான்கேவா கான்வெக்ஸா அப்படின்னு ரெண்டு டிவிஷனா நம்ம பிரிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஸ்பியரை ரெண்டா கட் பண்ணும் பொழுது டாப் டு பாட்டம் ரெண்டு பார்ட் கிடைக்குது. ஸோ அந்த ரெண்டு டிவிஷன் அப்படிங்கிறது தான் concave and then convex. So இந்த ரெண்டு டிவிஷன்ங்கிறது எதுல இருந்து வருது? ஒரு ஸ்பியர்ல இருந்து வரக்கூடிய அமைப்பு தான் இது, சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் இதுல நம்ம பாக்குறது கான்கேவ். கான்கேவ் அப்படின்னு சொல்லக்கூடியது குழியாடி, உள்பக்கம் குழிந்திருக்கக்கூடிய ஒரு ஆடியை தான் நம்ம என்ன சொல்லி இருக்கோம்? குழியாடி. The spherical mirror reflection the light occurs in the concave surface. இந்த குழிவு பகுதியில் ஒளியாகப்பட்டது பட்டு எதிரொலிக்கக்கூடிய தன்மையில இருக்கும். எந்த ஆடியில? குழியாடியில, கான்கேவ் மிரர்ல. So these mirror is magnify the object placed close them. So இந்த குழியாடி என்பது கோளக ஆடியினுடைய குழிந்த பரப்பிலிருந்து ஒளி எதிரொலிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு கரண்டி நம்ம எடுத்துக்கிறோம், யூஸ்வலா வீட்டுல யூஸ் பண்ணக்கூடியது. அது எப்படி இருக்கும்? குழிவான பகுதியாக இருக்கும் இல்லையா? நம்ம மெட்டீரியலை சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுல ஃபுல்லா ஃபில்லா இருக்கணும். லிக்விட் மெட்டீரியல் சர்வ் பண்றதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு என்னது ஆப்ஜெக்ட தான் என்ன சொல்றோம், இந்த கரண்டி. அது குழிவு பகுதி. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல குழிந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த குழிந்த பகுதியில நமக்கு லைட் என்ன ஆகும், பட்டு மீண்டும் எதிரொலிக்கும். அதுதான் கான்கேவ்னுடைய கான்செப்ட். அது இமேஜஸ பெருசா நமக்கு காட்டும். குழியாடிக்கு அப்படிங்கிறதுடைய தன்மை இதுதான். ஓகே, சோ குழியாடிக்கு மெயினா நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இதுதான். அதுதான் நம்ம யூ மெயினா எக்ஸாம்பிளா சொல்லக்கூடியது நம்ம ட்ரெஸ்ஸிங் மேக்கப்புக்காக மேக் ஓவருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிரர் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் is குவி ஆடி. இதனுடைய ஆப்போசிட் பார்ட் இது எப்படி இருக்கு நமக்கு? குழிந்த பகுதி அப்படின்னு சொல்றோம். அப்ப குழிந்த பகுதிக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது குவிந்த பகுதி, that is convex mirror. Convex அப்படிங்கிறது குவி ஆடி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, குவி ஆடிங்கிறது குவிந்த பரப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடியது. இந்த வளைந்த பரப்புல அதே கரண்டியை நம்ம பேக் சைட்ல வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? குவிந்த பகுதியாக இருக்கும் இல்லையா? So this portion is called as convex. குவிந்த பகுதியை குவியாடி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆடியினால வரக்கூடிய ஒரு இமேஜஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? Compare to concave lens, this images are smaller. Concave lensல வரக்கூடிய இமேஜை காட்டிலும், சாரி கான் எஸ் கான்கேவ்ல நமக்கு இமேஜஸ்ங்கிறது லார்ஜ் சைஸ்ல இருக்கும். கான்வெக்ஸ் மிரர்ல இமேஜஸ்ங்கிறது ஸ்மாலரா இருக்கும். ஸோ கம்பேரிட்டிவா பார்க்கும் பொழுது குழியாடியிலிருந்து வரக்கூடிய பிம்பத்தை காட்டிலும் குவியாடியிலிருந்து வரக்கூடிய பிம்பம் என்பது சிறிதாக இருக்கும். இது நம்ம எங்க யூஸ் பண்றோம்னு கேட்டா ரிவ்யூ மிரர். நம்ம வெஹிக்கல்ல யூஸ் பண்ணக்கூடியது, நமக்கு பின்னாடி என்ன மாதிரியான வாகனங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மிரர் தான் நமக்கு இந்த குவியாடி என்பது. சோ இதுல இமேஜ் எப்படி கிடைக்கும்? ஸ்மாலரா கிடைக்கும். அண்ட் then நமக்கு கான்கேவ்ல நமக்கு இமேஜஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? லார்ஜரா இருக்கும், பெரிதாக நமக்கு காட்டும். முகம் பார்க்கும் கண்ணாடி என்பது நமக்கு முகத்தை பெருசா அழகா தானே காட்டுது. சின்னதா காட்டினா நம்ம அதை ஒப்பனைக்காக எடுத்துப்போமா? கண்டிப்பா எடுக்க மாட்டோம். சோ அடுத்தது இதனுடைய மெயின் யூசஸ் என்ன? மிரர், மிரருடைய டிவிஷன்ஸ் மெயினா என்னமா பிரிக்கிறோம்? பிளேன் அண்ட் then கர்வ்டுன்னு பிரிக்கிறோம். அப்ப பிளேன் மிரர்ல டிவிஷன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. கர்வ்ல spherical, cylindrical, parabolic and then எலிப்சாய்டுன்னு நாலு டிவிஷன். ஸ்பெரிக்கல் மிரர்ல மெயினா ரெண்டு division, one is concave and then convex mirror. Concave அப்படிங்கிறது நமக்கு அந்த ஸ்பியர்னுடைய என்னது உள்பக்கம் குவிந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த ரிஃப்ளெக்ட் அந்த குவிந்து இருக்கக்கூடிய பகுதியில தான் நமக்கு லைட் அப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகும். கான்வெக்ஸ்ல இந்த மேற்பகுதி குவிந்த பகுதியில ஒளியாகப்பட்டது பட்டு நமக்கு மீண்டும் எதிரொலிக்கும். ஓகே, இதுதான் இதுல வர்றது. மெயினா ஒளியினுடைய கான்செப்ட் என்ன சொன்னோம் நமக்கு? Reflection. Yes, this is plane place, சமதளமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல நமக்கு லைட் அப்படிங்கிறது என்ன ஆகும்? எப்படும் ஒளி என்பது இந்த சமதள ஆடி பிளேன் மிரர்ல பட்டு again it will be reflected to opposite place. Okay, so இப்போ இதுல நம்ம லா அப்படின்னு பார்த்தா இந்த ஒளி படக்கூடிய கதிர், இந்த இதை நம்ம ஒளி விழக்கூடிய கதிரை படு கதிர் அப்படின்னு சொல்லுவோம். ஒளி எதிரொலிக்க கூடியதை எதிரொலிப்பு கதிர், incident ray and reflected ray. Incident ray is என்னது? Light will be come from the object. ஆப்ஜெக்ட்ல இருந்து நமக்கு மிரருக்கு வரக்கூடிய அந்த ray is known as incident ray. Ray will be reflected to opposite side. That ray is known as reflected ray. So both angle are same when we want to draw one line from between two rays. அதுதான் நம்ம இந்த இடத்துல வரையக்கூடிய குத்துக்கோடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இரண்டு நமக்கு கதிர்களுக்கு நடுவே ஒரு கோடு வரைந்தால் இரண்டு பக்கத்திலும் வரக்கூடிய கோணங்களினுடைய அளவு என்பது சமமாக இருக்கும். Both angles are same in incident as well as reflection. அப்ப படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் நடுவே ஒரு குத்துக்கோடு வரைஞ்சு கோணம், இந்த இடத்துல ஆங்கிள் நம்ம பார்த்தோம்னா இன்சிடென்ட் ரேலையும் சரி ரிஃப்ளெக்டட் ரேலையும் ஆங்கிள்ங்கிறது எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. And then these three are in that same plane. அதுதான் இதுல இருக்கக்கூடிய முதல் விதி. மூன்று கோடுகளும் ஒரே தளத்தில் அமையும் அப்படிங்கிறது அதுல வரக்கூடிய முதல் விதி என்பது. சரிங்களா? அப்ப நம்ம இந்த இடத்துல கோணத்தை பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு கோணங்களும் நமக்கு சமமாக இருக்கும். இதுதான் எதிரொலிப்பு விதிகள், ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது. எதிரொலிப்பு என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய explanation. And next one is so reflection அப்படின்னா என்ன, எப்படி நமக்கு ரிஃப்ளெக்ஷன் வருது அப்படிங்கிறது இந்த சிமுலேஷன்ல பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன சொன்னோம்? Incident ray, reflected ray and then அதுல வரக்கூடிய லைன் எல்லாமே நமக்கு சேமா இருக்கும்னு பார்த்தோம் இல்லையா? சோ இதுதான் நமக்கு பிளேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிளேன் அப்படின்னு எடுக்கும்போது நமக்கு இந்த இடத்துல என்ன ஆகும்? ஒரு ரே அப்படிங்கிறது நமக்கு இந்த பிளேன் மிரர்ல வருது இல்லையா? சோ அது மீண்டும் என்ன ஆகும்? ஒரு பிளேஸ்ல நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். சோ இதுல நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். சோ இங்க பாருங்க, this is mirror. மிரரா எடுத்துக்கலாம், பிளேன் சர்ஃபேஸா இருக்கலாம், பளபளப்பாக இருக்கக்கூடிய ஒரு தரையாக எடுத்துக்கலாம், ஒரு பியோர் எவர் சில்வர் பிளேட்டா எடுத்துக்கலாம், எது வேணா எடுத்துக்கலாம். ஒரு பளபளப்பான வழுவழுப்பான ஒரு பகுதி என்பதே நமக்கு ஆடியாக செயல்படக்கூடும். அப்போ இந்த இடத்துல ரே நமக்கு என்ன ஆகுது, வருது. ஒரு ஆப்ஜெக்ட் வைக்கிறோம், அப்ப அந்த ஆப்ஜெக்ட்ல இருந்து நமக்கு என்ன ஆகும், ஒளி என்பது வரும், ரேஸ் வருது. அப்போ ரேஸ்ங்கிறது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் பாருங்க. சோ இங்கிருந்து ஒளியாகப்பட்டது நமக்கு வருது, வந்து மீண்டும் என்னது, இதே கோட்டில் திரும்பி செல்லும். சோ இந்த நார்மல்ங்கிறது இங்க வரக்கூடிய இந்த குத்துக்கோடு. சோ இந்த இடத்துல நம்ம ஆங்கிள் டிரா பண்றோம் அப்படின்னு சொன்னா அதுதான் நமக்கு ஈக்குவலா இருக்கும். Angle of incidence and equal to angle of reflection ரெண்டுமே. சோ மிரர்னுடைய ஆங்கிளை நான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ண போறேன். சி here, மிரர்னுடைய ஆங்கிளை நம்ம சேஞ்ச் பண்றோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், அதுல ஆங்கிள்ஸ் அப்படிங்கிறது மாறும். அதனுடைய கோணங்கள் நமக்கு மாறுபாடு இருக்குமே தவிர மை எந்த இடத்துலயுமே நமக்கு நார்மல் வேற எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. ஸோ ரேண்டம் அப்படின்னா அதுதான் நார்மலா நம்ம வரையக்கூடிய ஒரு குத்து கோடு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதுதான் ரேண்டம் ரேன்னு சொல்றது. நார்மல் ரேங்கிறது நமக்கு சென்டரா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொன்னா ரிஃப்ளெக்ஷன்ங்கிறது என்னென்ன கான்செப்ட் பாருங்க. Angle of incidence equal the angle of reflection. Angle of இன்சிடென்ஸ்ங்கிறது படுகதிர் விலகு கதிர் ரெண்டுமே எப்படி இருக்கும், சமமாக இருக்கும். Incident ray, reflected ray and normal. நார்மல்னா நம்ம சென்டரா டிரா பண்ணக்கூடிய அந்த line are the same plane or lie in the same plane, எல்லாமே ஒரே கோட்டில் அமையும். Angles are measured from the normal to the mirror surface is perpendicular, அதற்கு செங்குத்தாக அமையும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்னென்ன ரே அப்படிங்கிறது பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் பாருங்க, incident ray and then reflected ray, normal, இந்த மூணுமே இதுல இருக்கா? சோ மூணு ஒரே பிளேன்ல இருக்கு. நார்மல் இந்த இடத்துல ஆங்கிள் டிரா பண்றோம்னு சொன்னா இந்த ரெண்டு ஆங்கிளும் நமக்கு எப்படி இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். அதுதான் லா ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப புரிஞ்சுதா? சாதாரணமா ஒரு ஆடிகள் அப்படின்னா வளைவான ஒரு பகுதியில இருக்கக்கூடியதுதான். ஆடினா என்ன மாதிரியான பிளேஸ்ல இருக்கும், ஒளியை எதிரொலிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிறது தான் ஆடின்னு சொல்லுவோம். அதுல கோளக ஆடியில நம்ம குழியாடி குவியாடின்னு இரண்டு வகையாக அந்த ஆடிகளை நாம் பிரிக்கலாம். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இதுல பரவளைய ஆடிகள். ஸ்பெரிக்கல் மிரருக்கு அடுத்தது பாராபோலிக் மிரர் அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் கான்செப்ட் பார்க்க போறோம். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? இது வரைக்கும் பார்த்தா இந்த கான்செப்ட்ல இந்த தலைப்புல உங்களுக்கு ஏதாவது புரியாம இருக்கா? என்னென்ன கான்செப்ட் பார்த்தோம்? லைட்னுடைய இன்ட்ரோடக்ஷன் பார்ட் அப்படிங்கிறது பார்த்தோம். அதுல ஆடி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஆடிகளை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படிங்கறத பார்த்தோம். அதுல மெயினா கோளக ஆடியில குழியாடி குவியாடினா என்னங்கிறது பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பரவளைய ஆடிகள். பரவளைய ஆடிகள் அப்படிங்கிறது நமக்கு எதுல வருது? கர்வ்டு மிரர்ல ஒன் ஆஃப் the division. கோளக ஆடிகள்ல இருக்கக்கூடிய ஒரு வளைவு பகுதி அப்படிங்கிறது தான் இந்த இது, சரிங்களா? சோ பரவளையத்தை நமக்கு எப்படி இருக்கும்? பரவளையம் அப்படின்னு சொன்னா டிஷ் எல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க இல்லைங்களா? சோ அந்த பாரபோலிக் மிரர் அப்படிங்கிறதே பாரபோலா அப்படிங்கிற ஒரு ஷேப் தான் இல்லையா? இந்த வளையமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் நமக்கு இதுதான் என்ன சொல்றோம், பாராபோலிக் ஸ்பேஸ். இந்த மாதிரி வளைவான பகுதியில இருக்கக்கூடியதுதான் பரவளைய ஆடியில ஒரு வகையான ஒரு வளைவு ஆடி. குழிந்த பகுதியில என்ன ஆகும்? ஒளியாகப்பட்டு மீண்டும் பட்டு நமக்கு எதிரொலிக்கும் சொல்லலாம். இதன் மீது வரக்கூடிய எல்லா ஒளிக்கற்றையும் முழுமையாக ஒரே பகுதியில் நமக்கு என்ன பண்ணும்? அது குவிய செய்யக்கூடிய ஒரு தன்மையோட இருக்கக்கூடியதுதான். ஓகே, சோ ஆல் பீம், ஒரு பீம் அப்படின்னு சொன்னா என்னது? ஒளி கற்றைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? So the beam of light அப்படிங்கிறது எங்க ஆகும்? ஒரே ஃபோக்கல் பாயிண்ட்ல நமக்கு கன்வர்ஜ் ஆகும். கன்வர்ஜ் அப்படிங்கிறது குவியக்கூடியது. இதுதான் ஃபோக்கல் பாயிண்ட். சென்டரா இருக்கக்கூடிய இந்த ஃபோக்கல் பாயிண்ட்ல beam of light is converge in this place. ஒரு பகுதியில நமக்கு குவியக்கூடிய தன்மையில தான் இந்த பரவளைய ஆடியாகப்பட்டது. ஒவ்வொரு இப்ப குவியாடி அப்படின்னு சொன்னா அதனுடைய தன்மை பார்த்தோம், குழியாடி அப்படின்னு சொன்னா அதனுடைய நேச்சர் பார்த்தோம் இல்லையா? அப்போ அது போலவே பரவளைய ஆடியினுடைய தன்மை என்பது அது அந்த ஃபோக்கல் பாயிண்ட்ல வரக்கூடிய எல்லா வகையான ஒளிக்கற்றைகளையும் உள்வாங்கி எதிரொலிக்கக்கூடிய தன்மையிலேயே இருக்கும். ஓகே, சோ இதுதான் இதனுடைய ஒரு ஸ்பெஷல் கான்செப்ட். ஓகே, இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்றோம், என்னென்ன இதனுடைய பயன்பாடுகள் அப்படிங்கறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தது என்னது? மிரர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம். அதனுடைய என்னென்ன டிவிஷன்ஸ், வகைகள் என்னென்ன அப்படிங்கிறது பார்த்தோம். அதுல ஸ்பெரிக்கல் மிரர்ல நம்ம first concave and then convex இந்த ரெண்டு மிரரை பத்தியும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அண்ட் then இதுல பாராபோலிக்ங்கிறத ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். Student, is there any clarification, is there any doubt in this session class, in this session டாபிக்ஸ்மா?
இந்த செஷன்ல பார்த்த இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? புரிஞ்சுதா எல்லாமே? ஏதாவது டவுட் இருக்கா? லைட்டுங்கிறது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும், எது இன்சிடென்ட் ரே, எது ரிஃப்ளெக்டட் ரே, எப்படி நமக்கு வந்துட்டு ஒளி எதிரொலிப்பு விதிகள்னா என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க, அல்லது வீட்டுல போய் ஃபுல்லா படிச்சுட்டு வாங்க. டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.